ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவாளோட பரம பக்தரான ஒரு சிவாச்சாரியார் கிராமத்தில் ஒரு கோவிலில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். நிறைய வரும்படி கிடைக்குமேங்கிற ஒரு நப்பாசையில் அந்த கோவில் வேலையை விட்டுட்டு நகரத்தை ஒட்டி புதுசாக முளைச்சிருந்த ஒரு கோவில் வேலையை ஏற்றுண்டார். அவரோட அப்பா அங்கே போக வேண்டாம்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தார். ஆனால் சிவாச்சாரியார் அப்பா பேச்சை கேட்காம புது வேலையை பொறுப்பேற்றுண்டார். அந்த கோவிலில் நல்ல வருமானம் வந்தது. தன்னோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தின்ற சிவாச்சாரியார் தன்னோட அகங்கார தரத்தையும் உயர்த்தின்றார். அதோட விளைவு, கோவில் சாவியை அவர்கிட்டேருந்து வாங்கி இன்னொரு சிவாச்சாரியார்கிட்ட தர்மகர்த்தா கொடுத்துட்டார். சிவாச்சாரியாருக்கு வேலை போயிடுத்து. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மகா பெரியவாளை தேடி வந்தார். அவர் முகத்தில் சோகம் அப்பி இருந்தது. என்ன சிரமம் உனக்கு அப்படின்னு பெரியவா கேட்டார். வேலை போயிடுத்து, சாப்பாட்டுக்கே கஷ்டம். உன் அப்பா என்ன பண்ணுறார்? அவர் கிராமத்திலேயே இருக்கார், சிவன் கோவில் பூஜை. உன் கிராமத்தில் என்ன விசேஷம்? சிவாச்சாரியார் பதில் சொல்ல தெரியாமல் விழிச்சார். அது நாயன்மார்களால் பாடல் பெற்ற ஸ்தலம், ரொம்ப பழமையானது, ஆகம சாஸ்திரப்படி கட்டப்பட்டது. ஈசான்யத்தில் ஒரு பெரிய மரம் இருக்குமே, இன்னும் இருக்கோ? இருக்குன்னு மெல்ல இழுத்தார். உங்கள் ஊர் பரமேஸ்வரனுக்கு உங்ககிட்ட ரொம்ப பிரீத்தி. நீ சின்ன சின்ன கோவில்களில் போய் கஷ்டப்பட வேண்டாமேன்னு அவர் நினைக்கிறார். நீ கிராமத்துக்கு போய் உன் அப்பாவுக்கு ஒத்தாசையாக இரு. உன் கஷ்டம் ஏழ்மை எல்லாமே போயிடும், நன்னா இருப்ப. பெரியவா உத்தரவுப்படியே அவர் கிராமத்துக்கு போய் சிவன் கோவில் பணியில் ஈடுபட்டார். ஆச்சரியம், அடுத்த மாசமே அந்த கோவில் திருப்பணிக்கு கமிட்டி போட்டுட்டா கிராமத்து ஜனங்கள்லாம். பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு எக்ஸ்ட்ரா சிறப்பு. சிவனடியார்கள் கூட்டம் ரொம்ப வழிய ஆரம்பிச்சுது. ரெண்டு வருஷம் கழிச்சு பெரியவா தரிசனத்துக்கு வந்து நெடுஞ்சான் கிடையா விழுந்தார் சிவாச்சாரியார். எந்த கோவில் பூஜைன்னு கேளு அப்படின்னு ஒண்ணுமே தெரியாத அப்பாவியா சிஷ்யர்கிட்ட விசாரிக்க சொன்னார் பெரியவா. அப்போதான் சிவாச்சாரியார் பழைய சரித்திரத்தை சொன்னார். இப்போ எப்படி இருக்க? சிவாச்சாரியார் கண்களில் கண்ணீர் தழும்பித்து, பெரியவா கடாட்சம், சௌக்கியமா, ரொம்ப சௌக்கியமா இருக்கேன். சிவகடாட்சம்னு சொல்லு, நான் என்ன பண்ணினேன்? தன்னை ஒழிச்சுக்கிறதுல மகா பெரியவா ரொம்ப சமர்த்தர். தெய்வத்தின் குரல், நம்பிக்கைதான் நாம் நடத்தும் நம் வாழ்க்கைக்கு ஆதாரம். ஸ்ரீ காஞ்சி காமகோடி ஜெகத்குரு அஷ்ட ஐஸ்வர்ய சித்தி மகாமந்திரம். மம சர்வாபீஷ்டம் சாதய சாதய, ஆபத்தோ நாசய நாசய, சம்பத்தோ பிராபய பிராபய, சக குடும்பம் வர்த்தய வர்த்தய. அஷ்ட ஐஸ்வர்ய சித்திம் குரு குரு பாஹிமாம் ஸ்ரீ ஜெகத்குரு துப்யம் நமக. இந்த மந்திரத்தை கார்த்தால சாயங்காலம் ரெண்டு வேளை பதினெட்டு தடவை சொன்னால் மகா பெரியவா நம்மை காத்து அனுகிரகம் செய்வார் என்பது உறுதி.
நம்பிக்கைதான் வாழ்க்கை. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.